Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு Day Routine vlog. காலையில இருந்து இப்போ என்னென்ன பண்றோம், வீடை வந்து இன்னைக்கு ஃபுல்லாக சுத்தம் பண்ணணும். ஸோ அது போக வந்து இன்னைக்கு ஒரு புது டிஷ் வந்து சமைக்க போறேன்.
ஆமா, ரொம்ப நாளா வந்து எனக்கு வந்து அந்த டிஷ்ஷை சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை.
நியூ எக்ஸ்பீரியன்ஸ்.
சின்ன வயசுலேருந்தே நிறைய சாப்பிடுவேன். ஆனால் சாருக்கு வந்து அது சமைக்க தெரியாதுங்கிறதுனால அது சமைக்காம
அதை மட்டும் நான் இதுவரைக்கும் ட்ரை பண்ணதில்ல. ஸோ இது வந்து
ஸோ இன்னைக்கு அதை தான் ட்ரை பண்ண போறோம். என்ன டிஷ்ஷுங்கிறத வீடியோவில் சொல்றோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க வந்து வீடை க்ளீன் பண்ற வேலையை நான் பார்க்க போறேன், சமைக்கிற வேலையை சாரு பார்க்க போறா.
ஆனா மாப் மட்டும் நான் போடுவேன் வீட்டுக்கு.
நான் தான் போடுவேன்.
இல்ல, நான் தான் போடுவேன். ஏன் நாங்க ரெண்டு பேரும் இவ்வளோ ஆர்வமா இருக்கோம்னா, நாங்க வந்து வீட்டு மாப் போறதுக்கு ஒரு புது ப்ராடக்ட் ஒன்று ஆர்டர் போட்டு வச்சிருக்கோம்.
ஸோ அந்த ப்ராடக்டாக தான் நான் இன்னைக்கு வீட்டை க்ளீன் பண்றேனே சொல்றேன். மாப்பு நான் தான் போடுவேன்.
நான் தான் போடுவேன். ஃபர்ஸ்ட் அந்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்துட்டு நான் தான் போடுவேன்.
சரி, ஓகே, பார்த்துக்கலாம். ப்ராடக்ட் காட்டுறேன் இருக்கேன். இதுதான் அந்த மாப் போடுறது செம்ம ஜாலியாக இருக்கும்.
இந்த ப்ராடக்ட் தான். வாங்க பார்க்கலாம். நான் வீடை க்ளீன் பண்றதுக்காக அகாரோவோட Regency Electric Spin Mop தான் யூஸ் பண்ண போறேன். இந்த டோட்டல் யூனிட்ல ஒரு மெயின் யூனிட், ஒரு ஏசி அடாப்டர், ஒரு measuring cup, 4 mop fabric pads, ஒரு ஹேண்டில், ஒரு எக்ஸ்டென்ஷன் ராட் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட் ஃப்ளோர்ஸ்ல நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மார்பிள், ஹார்ட்வுட், டைல்ஸ், லேமினேட்னு எல்லாத்தையுமே க்ளீன் பண்றதுக்கு one of the perfect mop இது. இது எப்படி யூஸ் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாமா? இதுதான் மெயின் யூனிட். இதுல இருக்கிற ஸ்பேஸ்ல நீங்க வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மெஷரிங் கப்பை வச்சு இதுல 175 ml water tank இருக்கு. இந்த மாப்பர் ஃபேப்ரிக் டிஸ்க் 150 RPM ஸ்பீட்ல ஒர்க் ஆகுது. சோ எஃபெக்டிவ் மாப்பிங்க்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதுல 180 டிகிரி ஷிபிள் ஹேண்டில் இருக்கு. சோ உங்களுக்கு வேணுங்கிற இடத்துல சூப்பரா நீங்க மாப் பண்ணிக்கலாம். ஹேண்ட்லிங்கும் செம்ம ஈஸி. இதுல 2 ஸ்டெப் அட்ஜஸ்டபிள் எக்ஸ்டென்ஷன் ராட் இருக்கு. சோ ஈஸி கிளீனிங்க்கு இது நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஹேண்டில்ல ரெண்டு பட்டன் கொடுத்திருப்பாங்க. இந்த பட்டன் நீங்க பிரஸ் பண்ணும்போது இந்த மாப்பிங் ஆன் ஆயிரும். அண்ட் வாட்டர் ஸ்ப்ரே பண்றதுக்கு இந்த பட்டனை நீங்க பிரஸ் பண்ணிக்கலாம். நீங்களே பாருங்க, டர்ட்டி ஃப்ளோர்ஸை இது எப்படி சூப்பரா க்ளீன் பண்ணுதுன்னு. இதுல ஃபிளாஷ் லைட்ஸும் கொடுத்திருக்காங்க. இந்த LED lights இருட்டான இடத்துல நம்ம மாப் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். இந்த ஏசி அடாப்டர் வச்சு ஜஸ்ட் நீங்க 4 ஹவர்ஸ் இதை ரீசார்ஜ் பண்ணாலே போதும். அப் டு 50 மினிட்ஸ் வரைக்கும் கார்ட்லெஸ் யூசேஜுக்கு இது சூப்பரா கோஆபரேட் பண்ணும். இதுல 4 மாப் ஃபேப்ரிக் பேட்ஸ் கொடுத்திருக்காங்க. 2 ஸ்டெப் கிளீன் அண்ட் ட்ரைக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. சோ ஃபர்ஸ்ட் பேட் மாப் பேட்ஸை வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி அண்ட் ஃப்ளோரா க்ளீன் பண்ண நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் செகண்ட் பேட் மாப் பேட்ஸை நீங்க வெட் சர்ஃபேஸ்ல ட்ரை பண்றதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா இந்த மாப்பை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். இதுக்கு அகாரோ 1 இயர் வாரண்டியுமே ப்ரொவைட் பண்றாங்க. நாங்க இதை அமேசான்ல தான் பர்ச்சேஸ் பண்ணோம். இந்த ப்ராடக்ட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். நீங்களும் செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க.
இப்போ தெரியுதா இதுக்கு ஏன் இப்படி சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு? உண்மையிலே வேற லெவலில் இருந்துச்சு. உட்காந்து ஜாலியாக உட்காந்து தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம்.
பிடிச்சிருக்கு.
ஆமா.
இனிமேல் மாப் போடும்போது அந்த கையை இதெல்லாம் ஆட்டி ஆட்டி மாப் போட நல்லா ஈஸியா.
அதுவும் இல்லாமல் இந்த பக்கெட்டை தூக்கிட்டு நம்ம திரிய வேணாம்.
ஆமா, அதுதான் பெரிய விஷயம்.
அதிகமாக நான் தான் பக்கெட் தூக்கி திரியிற மாப் போடுறதுக்கு. இவளுக்கு தண்ணி பிடிச்சிட்டு வந்து திருப்பி கொண்டு போய் கொண்டு வருவேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. இப்போ இதே மாதிரியே போய் நீ ஒரு சமையல் சமைக்கிற, நீ என்ன சமையல்?
இந்த சமைக்க போறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா கீரை கடையிலும் சின்ன கருவாடு வாங்கியிருக்கேன், குட்டி குட்டி கருவாடு.
ஆமா.
ஸோ அதை வந்து பொரியல் பண்ண போறேன்.
எனக்கு கீரைனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் கீரை பொரியலோட கீரை குழம்புனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த குழம்பு செய்யணுங்கிறதுக்காகவே இன்றைக்கி என்ன பண்ணோம்னா ஸ்ட்ரெயிட்டாக கடையில் போய் ஆல்ரெடி நாங்கள் வச்சிருக்க வந்து கடாய், அது என்ன கடாய்? அது நார்மலி அதான் ஒரு மட்டியாக இருக்கும்.
கடாய் மட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல எல்லாமே விலை கம்மியாகணும், பணம் இல்லை பணம் இல்லை அப்படின்ட்டு 100 ரூபா, 120 ரூபா, 80 ரூபா இந்த மாதிரிலாம் வாங்கணும்.
இது யாராவது வாங்குறதா வந்தால் கூட சவுண்டு பார்த்தீங்களா?
ஸோ இப்போதான் தெரியுதான், காசு இல்லைனாலும் நீங்க ஒன்னே ஒன்று வாங்கிக்கோங்க, கொஞ்சம் ஒரு 400 ரூபா 350 ரூபா அந்த மாதிரி வாங்கிக்கோங்க.
இந்த மாதிரி மட்டி கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்காமல் இந்த மட்டியை வாங்கிட்டு இது என்ன செஞ்சாலும் சுற்றி சுற்றி அடி பிடிச்சிக்கிட்டு
அடி பிடிச்சிரும் ஒரு 2 செகண்ட் நிறைய தெரியும், அடி பிடிக்காத நாளே இல்லை.
ஒரு டேஸ்டாகவும் இல்லாமல். ஸோ அதுக்காகவே என்ன பண்ணணும்னா மேடம் இன்னைக்கு ஒரு கடாயை போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க கடையில். என்னென்ன வாங்கிருக்காங்க காட்டுறேன்.
இந்த கடாய் வந்து பாத்து
இன்னைக்கு அப்படியே என்னென்ன வாங்கியிருக்காங்க பாருங்க. கடாயி, அப்புறம் இந்த மத்து. மத்து எப்பவுமே நார்மலாக இப்படி தான் இருக்கும். நீ இதுக்கு ஷாக் ஆகுற?
இல்ல
மத்து நார்மலாக இப்படி தான் இருக்கும், உள்ளே குத்தி ஃபிட் பண்ணணும். இது கூட தெரியாமல் இருக்கிற சில பேர் ஏதோ கவர் மாதிரி குத்தி ஃபிட் பண்ணுவாங்க. இது கூட தெரியாதா?
பிஞ்சு கிடக்கு.
பிஞ்சு இல்லை, மத்து இப்படி தான் இருக்கும், உள்ளே குத்தி டைட் பண்ணணும். மத்து பிஞ்சு கிடக்காமா? என்னடி நீ இது கூட தெரியாமல் இருக்கிற?
எனக்கு தெரியாது இந்த மத்த பத்திலாம்.
ஆமாம், சூப்பர். கீழே வச்சு ரெண்டு தட்டு தட்டுன்னா அப்படியே ஸ்ட்ராங்காகி ஸ்டிப் ஆகிக்கும். இதுக்கு ஏதோ பண்ணுவாங்க டைட் ஆகிறதுக்கு, என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எனக்கு தெரியல.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வடை சட்டி. இதை வந்து நான் எவ்வளோ வாங்கினேன்னா 590 ரூபா.
நல்லா இருக்கா?
செம வெயிட்டு,
பயங்கரமாக வெயிட்டாக இருக்குது, ஃபுல்லாக கரையாகவும் இருக்கு.
செம வெயிட்டு. அப்புறம் வந்து 2 கரண்டி.
கரண்டி. இதை சமைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமா, இது வந்து எனக்கு என்னன்னா பயம் இல்லை, ஸோ கொஞ்சம் பெருசா வாங்கினா இப்படி வாங்கிக்கலாம்.
மேடம் மூளை என்னென்ன பயம் என்னென்ன பயம்னு எண்ணெயில் என்னை வச்சு தாக்கி வச்சிருக்கிறா. கையெல்லாம் எண்ணெய் பட்டு எனக்கு அங்கங்கே கொப்பளிச்சிருச்சு.
என்ன பார்த்தாலும் எப்படி சும்மா கடுகு போட்டு அங்கே ஓடிடுவேன், பெட்ரூம் ஓடிடுவேன்.
வரதுக்குள்ளே கருகிரும்.
அது தெரிச்சாதான். ஆமா, அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ இதுனா கொஞ்சம் கிட்ட வணக்கிறதுனால கையில படாதுல்ல, இங்க பிடிச்சி வணக்கிக்கலாம். அதனால கொஞ்சம் பெருசா.
நீ எப்போ என்னைக்கு பயப்படுறியோ அன்னைக்கு தான் சிங்கப்பெண்ணா வச்சாரு.
எனக்கு என்னன்னா ஒரு பயம், அவ்வளோதான்.
சுத்தம். அப்புறம் கருவாடு எங்க கருவாடு?
ஃப்ரிட்ஜில் வச்சு.
என்ன கருவாடு இது?
இது வந்து பாம்பே சென்னா குன்னி.
அதை படிக்கிறது சென்னாங்குண்ணி கூப்பிட்டோம்
இது வந்து வறுவல் பண்ண போறோம்.
பத்தியா? வறுவலா?
இது வந்து நான் ஒரு தடவை வறுவலுங்கிற மாதிரி ஃப்ரை.
பொரியல்
இதை வந்து நான் ஒரு தடவை நான் பண்ணினேன் எங்கள் வீட்டில், ஆனால் நல்லா டேஸ்டாக இருந்துச்சு. அதனால தான் இப்போ பண்ண
ஒரு தடவை பண்ணி இப்போ அடுத்த தடவை பேர் தெரியலையா நீ சென்னாங்குண்ணின்னு?
இல்லை, எனக்கு தெரியாது, இந்த கருவாடு பேரே தெரியாது. அந்த குட்டி குட்டி இப்போ வந்து ட்ரை பண்ணுறேன்.
அவ்வளோதான்.
அஸ்வின் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க.
முதல்ல நீ எப்படி சமைக்கிறங்கிறது எங்களுக்கு சொல்லு.
இப்போ வந்து கீரையை வந்து வேக வச்சிடலாம். கீரை வேக வைக்க வந்து என்னென்ன உள்ளே போடணும் அப்படிங்கிறத வீடியோ யூடியூப்ல தான் பார்த்தேன்.
யூடியூப்ல பார்த்தா தெரியும் எங்களுக்கு.
ஏன்னா எனக்கு செய்ய தெரியாதுதான் ஃபர்ஸ்ட் டைமு, அதனால எப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
அரிசி எவ்வளோமா வச்சா?
அரிசி அளவாக தான் வச்சேன், நீ தான் வச்ச.
நான் தான் வச்சேன். அதான் ஒன்று எவ்வளோ வச்சேன்னு தெரில, அதனால நான் வச்சேன். அரை கிளாஸ் தான் வச்சேன்.
ஃபர்ஸ்ட் வந்து குக்கரில் கொஞ்சம் தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கலாம். இது கூட அந்த கீரையை போட்டுக்கலாம்.
இந்த கீரை வந்து தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி வெங்காயம் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு இப்போ வேக வைக்கிறேன். தண்ணி எவ்வளோ ஊற்றணும் அப்படிங்கிறத வந்து யூடியூப்ல சொல்லலை. ஸோ நானாக வந்து கொஞ்சம் ஊற்றிருக்கேன். பார்ப்போம் கருகுதா இல்லை நல்லா வருதான்னு.
கருகெல்லாம் செய்யாது.
ஆனால் கீரையில இருந்து தண்ணி வருமா?
நம்ம கீரை வந்து கொஞ்சம் தண்ணி வரும். அது இல்லாமல்
ஒரு 3 விசில் விட்டுட்டு 3 4 4 விசில் விடலாம்.
இதுக்கு மேலே என்னென்ன போடணும்? ஏதாவது எக்ஸ்ட்ரா சீரகம் அதெல்லாம் சொன்னேன்.
அதை வந்து இதெல்லாம் கடைஞ்சிட்டு தாளிச்சு மட்டும் கொட்டினா முடிஞ்சிச்சு. பின்ன கருவாடு தான்
ரைட்டு, பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. கருவாடுக்கு
வெங்காயம்
சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா?
பெருசு சின்ன வெங்காயம்.
சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். எப்பா வீட்டை க்ளீன் பண்ணுறது கூட கொஞ்சம் ஈஸி தான். இந்த சமையல் கட்டை க்ளீன் பண்ணுறது தான் இருக்கிறதுலே பெரிய கஷ்டம்.
எப்படி க்ளீன் பண்ண போகிறோன்னே தெரில. அவ்வளோ வேலை இருக்குது வீட்டில்.
பண்ணிடுவோம். கருவாட்டுக்கு என்னென்ன போடணும்? ஒரு வெங்காயம் மட்டுமா?
வெறும் வெங்காயம் மட்டும், 3 வெங்காயம்.
இது சுடு தண்ணியில் வேக வைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ண வேணாமா?
சும்மா தண்ணியில் மட்டும் ஊற வைக்கணும், லைட்டாக சுடு தண்ணியில். அது வெங்காயம் வந்து வதங்கும் போது நம்ம போட்டால் போதும்.
ம்,
இது குட்டி இது வைக்கணும்.
சுடுதண்ணி சுடுதண்ணி வைக்கவே இல்லைன்னு.
அந்த இந்த மிஷினில் வச்சிடுறீங்களா?
அதான் ஈஸியாக முடிஞ்சிடும்.
அதை மிஷினில் வச்சிடலாம். ரொம்ப இது ஊறினா ஃபுல்லாக ஊறி கரைஞ்சிரும் இந்த கருவாடு.
இந்தா இவன் வருகிறான் சுடுதண்ணி வைக்கிறதுக்காகவே. இவனில் போட்டு டக்குன்னு சுடுதண்ணி ஊற்றிடலாம். குக்கர் 3 விசில் வந்து விட்டது.
இன்னும் 2 கூட வரட்டும், கடலை வேணா போறாங்க.
நீ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஓகேன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் 2 விசில் கூட வை. இது சாப்பாடுலாம் இல்லை, அது பிரச்சனை இல்லை.
அதை வச்சுட்டு இந்த இன்னும் ஒரே ஒரு விசில் மட்டும் வரட்டும். ஆஃப் பண்ணி.
ஓகே, தண்ணி நம்ம அதுக்குள்ளே வச்சோம், கொதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இருக்கானா? ஆமாம், புதச்சிட்டானுங்க. இது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. வச்ச கொஞ்ச நேரத்தில் கிடு கிடு கிடுன்னு வந்துருச்சு. வச்சு பாரு, கை வச்சு பாரு சாரோ.
அப்படியே ஊற்று.
இப்படிதான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். வாசம், கருவாட்டு வாசம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்னம்மா ஏதோ டிஸ்கிரிப்ஷன் படிச்சுட்டு இருக்க? கருவாட்டு உனக்கு நாத்தம் இல்லை, எனக்கு மட்டும்தான் வாசம்.
இந்த கருவாடு மீனெல்லாம் என்னமோ தெரியல சார்.
கருவாடு அதான் நல்லது பிடிக்காதுண்ணா. கருவாடு மீன்லாம் வாசம் ஆஹா அப்படி இருக்கும். அதே மாதிரி கீரை அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
5 நிமிஷம் ஊற வைக்க சொல்லியிருக்காங்க.
வைங்க வைங்க வைங்க, கொஞ்சம் பெருசாகுமா?
யாருக்கு தெரியும்? இந்த வாரம் இருக்கும். புது வருஷம் செய்ய போகிறோம், எப்படி இருக்குன்னு தெரியல.
நல்லா இருக்கும். புது வடை சட்டியோ பழைய வடை சட்டியோ, சி பழைய வடை சட்டியோ நீ செஞ்சால் நல்லாயிருக்கும்.
உனக்கே நம்பிக்கை இல்லை?
நம்பிக்கை இருக்கு. நான் நீ சொல்றது ஆல்ரெடி என்னை ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
உனக்கு ஆரம்பிச்சிட்டாங்க மேடம்.
இந்த மாதிரி தான் ஒரு தடவை மண் சட்டி வச்சு வெடிக்க வச்சுட்டேன்.
வெறும் மண் சட்டி வச்சுன்னா வெடிக்க தான் செய்யும். இதான் தலைவன் இங்கே தான் இருக்கான் பாருங்க. என்ன பண்ணிட்டா, வெறும் மண் சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சு டப்புன்னு ஒரு ஓட்டையை போட விட்டா. பார்க்க பளபளன்னு இருக்குல்ல. போடுங்க போடுங்க வெங்காயம் போடுங்க, தெறிக்க விடாம கொஞ்சம் அப்படியே நின்று பொறுமையாக பொறுமையாக போடுங்க. டம்முன்னு கொட்டிட்டு ஓடுறது இதெல்லாம் பண்ணாதான் எண்ணெய் தெறிக்கும்.
ஒரு தடவை அப்படிதானே போட்டு. இது அடி பிடிக்காதுல்ல அவ்வளவா?
ம் மஞ்சள் லைட்டா. உப்பு மட்டும் போட வேணாம்.
அதுதான் உப்பு போடுறதா வேணாமான்னு தெரியல.
வேண்டாம் வேண்டாம், உப்பு போட வேணாம்.
மித்த கருவாடு ஓகே, இந்த கருவாடு உப்பு இருக்குமான்ற மாதிரி.
எல்லா கருவாடும் உப்பு போட்டு தானே வைப்பாங்க.
இல்ல அவ்வளோ உப்பு இருக்குமான்னு தெரியல.
பரவாயில்ல, உப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, உப்பு போடாத, அப்புறம் கஷ்டப்படணும். குக்கர் மச்சான் ஓப்பன் பண்ணு. தண்ணி இல்லைல்ல? ஆமாம். எங்க கணக்கு தெரிஞ்சதை மெசிக்கணுமா இப்போ?
இந்த தண்ணி இப்படி வத்திக்கலாம்.
ஏன்
கடையில
அதை அப்படியே வச்சு கலக்கலாம்ல.
அவ்வளோ கிடையாது.
கீரை சூப் இப்போ அது
இதை கடையணும்.
மற்ற எடுத்து போட்டு கடையில் நான் கடன் தட்டுமா? நான் கடன் தரேன் கொடு.
கடைதான் வெந்துச்சா நல்லா?
ஓகே.
இதுலேயே வந்து கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். அப்போதான் கொஞ்சம் காரத்துக்கு நல்லா இருக்கும். இதுவே அந்த வடை சட்டின்னு வச்சுக்கோங்களேன் கருகி போயிருக்கும் ஃபுல்லாவே. ஆனா இதை பாருங்க கருகாம இருக்கு.
கரண்ட்டு ஸ்மெல்லு ஒரு செம்மையா இருக்கு. இந்த கரண்டி ஹீட் ஆயிருச்சுன்னு வச்சுக்கேன், அப்புறம் எதுவும் பண்ண முடியாது, தொடக்கூட முடியாது. கரண்டியை கடாயில் வைக்காதீங்க, நெடி அடிக்குது.
இப்ப கொஞ்சோண்டாயிரும். ஆனா
கீரை கம்மியாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணேன். கருவாடு இருக்கும்போது இந்த மாதிரி ஃபீலே பண்ணக்கூடாது. கருவாட்டிலேயே பிசைஞ்சு சாப்பிட்டாங்க சாப்பாடு.
இங்க வந்து உப்பே இல்லை, அதனால நான் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கிறேன். நான் உப்பு இருக்கும்னு நினைச்சேன்.
வேணா வேஸ்ட் பண்ணலாம்னு தோணும். ஆனால் இந்த கருவாட்டு குழம்பெல்லாம் வேஸ்டே பண்ணக்கூடாது. கடைசியா ஒரு கருவாடு இருந்தா கூட எடுத்து அதை சாப்பிட்டு போயிடணும்.
சாப்பிடு எல்லாத்தையும்.
இப்ப அது எப்ப அந்த வடிவேல் மாதிரி ஏன் அப்படிதான் இருக்குது. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட்டு படுக்கிறோம்,
வேலை செய்யறோம்.
வேலை செய்யறோம். என்ன பண்றீங்க?
தள்ளிக்கோ.
ஊத்த போறியா?
எனக்கு தான் வருது. அவ்வளோதானா?
முடிஞ்சு சாப்பாடு மட்டும் வச்சா.
ஃபர்ஸ்ட் டைம் என்னால் டேஸ்ட் அப்படின்னு பார்த்து சொல்கிறேன். நெடி ஓவராக இருக்குது. போடுங்க, போடு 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 போடே.
விசில் எடுத்து விட்றீங்களா?
ம் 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 பசிக்குது, வாங்க சாப்பிடலாம். அதாவது கீரையிலேயே என்ன கீரை டேஸ்ட்டாக இருக்கும் உனக்கு தெரியுமா?
எனக்கு சுக்கட்டி கீரை பிடிக்கும்.
உனக்கு பிடிக்கும் இல்லை, இருக்கிறதுல எது டேஸ்ட்டாக இருக்கும்?
சுக்கட்டி கீரை தான் எனக்கு பிடிக்கும்.
அப்படியா? உங்களுக்கு எதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
எனக்கு வந்து பாலக்கீரை ரொம்ப பிடிக்கும்.
இருக்கிறதுல எந்த கீரை டேஸ்ட் அதிகம்ன்ட்டு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரில, நான் எந்த கீரை கொடுத்தாலும் சாப்பிடுவேன். அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்கும்லாம் இல்லை. போதுமா?
முருங்கைக்கீரை பொரியல் நல்லா இருக்கும்.
நம்ம கீரைனாலே பிடிக்கும், அதே மாதிரி மீனுனாலே பிடிக்கும்.
ஆனா கீரை கருவாடு சாப்பிடலாமா
சாப்பிடலாமே ஏன்?
தெரியல எனக்கு.
மீன் தயிர் கூட தான் சாப்பிடக்கூடாதுன்னாங்க, ஆனால் நீ சாப்பிட்றல்ல.
அது சின்ன வயசுல இருந்து பழகிடுச்சு மீன் கருவாடு போது.
கீரையும் கருவாடும் சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். வைங்க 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 வைங்க. பார்த்தாலே எச்சி ஊறுது. பார்க்க கேரட் பொரியல் மாதிரி இருக்குது. போதும்.
கருவாடு கூட நல்லா இருக்குங்கிற மனசாட்சி எனக்கு இருக்குது. கீரை எப்படின்னு தெரியல.
கீரை லைட்டாக நக்கி பார்த்தா நல்லா இருந்துச்சு. ஒரே புளிப்பு. என்னவா அது? ம் நறுக்கிடுச்சு நறுக்கிடுச்சு.
நல்லா இருக்கா?
எல்லாமே இந்த தரமாக இருக்குது. சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குது. பரவாயில்ல. கீரை டக்குன்னு செஞ்ச மாதிரி இருந்துச்சு, எந்த வேலையும் இல்லை.
ம்.
டேஸ்ட் செம்மையாக இருக்குதுல்ல, அல்டிமேட்.
சுடுதுடா, எப்படா தின்ன?
சூப்பராக இருக்கும். சுட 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 எடுத்து அள்ளி வாயில போடு. நல்லா இருக்குல்ல? ம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து என்ன வேலை பண்ணிடுவோம்.
நல்லா இருக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நம்பி சொல்கிறேன்.
ஸோ சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டு.
கொஞ்சம் சாப்பிட்டு ஒரு 5 நிமிஷம் நிம்மதியாக உட்காந்தா மட்டும்தான் அடுத்த வேலை செய்யறதுக்கான சுறுசுறுப்பு வருது.
ஐயோ, வீடை பார்த்தா அப்படியே தலை சுத்துது, இத்தனை வேலை இருக்கானு.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சி ஒரு 5 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் படுத்துருவோம்.
அப்படித்தான் பண்ணுவேன். ஆனால் இன்னைக்கு நைட் எத்தனை மணி ஆனால்
இன்னைக்கு எங்களுக்கே தெரிஞ்சிருச்சு, வீட்டை கொஞ்சம் நல்லா இப்போ முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. இனிமேல் அந்த கிச்சனை சுத்தம் பண்ணுறது, பெட்ரூமை தட்டி பண்ணணும், அவ்வளோதான்.
கிச்சனும் பெட்ரூமை தட்டி விட்டு சுத்தம் பண்ணணும்.
நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ வந்து பெட்ரூம் க்ளீன் பண்ண வந்தாச்சு. பெட்ரூம் கொஞ்சம் கச கச கசன்னு இருக்கும். பெட்டை மட்டும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ துணியெல்லாம் எடுத்து ஹோல்சேல் பண்ணி
பீரோ
பா நிறைய வேலை இருக்குடா சாமி.
இது என்னோட பீரோ.
பாரு வச்சுக்கோங்க நீங்களே. கட்டில் போகிறதுக்கு முன்னாடி இந்த இடம் அப்படியே வேற லெவலில் க்ளீனாக இருந்துச்சு. இப்போ உள்ளே தோண்டும் போது என்னென்ன வரும்னு தெரில.
எத்தனை முடி வரும் மட்டும் பாருங்க.
முதல்ல உள்ளே தோண்டி பாரு, உள்ள அடியில் நிறைய இருக்குது. ஆள் கூட போக முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப குட்டியாக இருக்குல்ல, அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
குப்பையை விட முடிதான் அதிகமா இருக்கு. உங்க வீட்லயும் இப்படியான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உள்ள போக முடியல, ரொம்ப குட்டியா இருக்கு. பாத்திரம் இடிச்சுக்காத. ரூம் ஸ்ப்ரே எல்லாம் யூஸே பண்ணல. எப்படி உள்ள போச்சு?
யூஸ் பண்ணோம்.
அப்படியா? சரி அடிச்சு விடு கொஞ்சம்.
முதல்ல கூட்டி சாரு அந்த பக்கம் கூட்ட விட்டு நம்ம இங்கே மாப்பை போட்டுருவோம். டேய் மாமச்சான், கிச்சு கிச்சு தண்ணி.
ஏய் யாரை பார்த்தா தொடர்ந்து வைப்ப?
ஏ நான் தொடச்சிக்கிறேன், நீ ஏன் கஷ்டப்படுற? நான் தொடச்சிக்கிறேன்,
நான் தொடச்சிக்கிறேன்.
நான் தொடச்சிக்கிறேன் சாமி, நீ போ.
நீ எந்திரிச்சு வா, நான் தொடச்சிக்கிறேன்.
அடியில் லைட் எரியுதா? ஒரு க்ளீன். இங்கே அழுக்கு இருக்கா? தண்ணி போடு, ஒரு வாஷை போடு.
நீ எந்திரிடா.
சார் இப்போ நான் ஜாலியாக விளையாட்டு வரேன் சார்.
நீ நான் தொடச்சிக்கிறேன், எந்திரி.
இதை நம்ம அழகாக அப்படியே இப்படி வாக்கிங் ஸ்டிக்காக இப்படி கொண்டு போயிட்டே இருக்கலாம்.
வாஷிங் மிஷின் அடிச்சு விடுவா.
அப்படியே நல்லா இருக்குல்ல? ஸோ பெட்ரூம் வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து மாப் மட்டும் போட்டால் போதும். அது அப்புறம் வந்து போட்டுக்கலாம்.
மாப் ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் போட்டாச்சு, இருந்தாலும் ஒருக்க போட்டு விட்டுக்கலாம், குப்பை அதிகமாக இருக்குது.
இப்போ அடுத்து கிச்சன் தானே? எஸ், ஹால் ஆல்ரெடி ரெடி தான், கிச்சன் மட்டும் பண்ணுவோம்.
இப்போ அடுத்தது ஹாலுக்கு ரெடி பண்ண. ஹால்
முடிஞ்சு மணி 10:30 ஆச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக ஒரு மாப் போட்டு நிம்மதியாக போய் ரெண்டு பேரும் குளிக்கணும். குளிச்சாதான் தூக்கம் வரும்.
எல்லா பக்கமும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். கிச்சனை பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டுருவீங்க.
கண்டிப்பாங்க. இவ்வளோ வேலையும் அங்கெல்லாம் ப்யூராக முடிச்சாச்சு. இப்போ இந்த கிச்சனை பார்க்கணும் தான் கொஞ்சம் தலை சுற்றுது.
இங்கே
அங்கே பாரு, அப்படியே அங்கே கீழே
0x5ல வச்சா நல்லா இருக்கும் பாருங்க.
கிச்சனு, கீழே இந்த செல்ஃபு, அப்புறம் அது, இது எல்லாத்தையுமே இப்போ இது எல்லாத்தையுமே முடிக்க போகிறோம்.
கிளியர் பண்ண போகிறோம். பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்து இப்போ பார்ப்பீங்க.
பார்ப்பீங்க. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி அஸ்வின் வேறு லெவலில் பண்ணி பார்ப்போம். ஆனால் எவ்வளோ நேரம் ஆகும் தான் தெரில, தலை சுற்றுது. பசி ஓரளவுக்கு குப்பையெல்லாம் கொஞ்சம் ஹோல்சேல் பண்ணியாச்சு. தலைவரையும் கொஞ்சம் அப்படியே க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்சம் இல்லை, நல்லாவே க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் இந்த இடத்துல ஹோல்சேல் பண்ணி தூக்கி போட வேண்டியது இருக்குது. எப்பா கஷ்டமாக கஷ்டம். டைம் ஆயிடுச்சு, நைட்டே ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஃபுல்லாக இருட்டி இருக்கும். நைட்டு கிட்ட ஆயிடுச்சு. முடிஞ்சு, பாத்திரம் கழுவ வேலையும் முடிஞ்சுச்சு. இந்த அஞ்சரை பெட்டி மட்டும் என்ன பண்ணாலும் ஏதாவது பூச்சி கீச்சி வந்துடுது. இதுதான் வழி இருந்தால் சொல்லுங்களேன். நல்லா டைட்டாக மூடியும் பார்த்தாச்சு, எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அப்படியாவது பூச்சி பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு டைமாக எடுத்து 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 எல்லாத்தையும் கீழே கொட்டி கீழே கொட்டி கழுவிட்டு வேண்டியதாக இருக்குது. உனக்கு தான் ஐடியா தெரியும் தரும், வாய்ப்பே இல்லை. ஸோ நம்ம வீட்டை வந்து நீட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சா? கிளியர்.
பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்து நான் 0x5ல வைக்கிறேன் பாருங்க.
சூப்பராக கிளியர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கீழேயும் ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்குது. என்ன விஜய், இப்போ டைம் என்ன?
அம்மா மணி 10:30 11 ஆக போகுது.
11 ஆக போகுது. இப்போ போய் அடுத்து என்ன வேலைன்னா குளிச்சுட்டு படுத்து நிம்மதியாக தூங்க வேண்டிய வேலை தான்.
துணி யார் துவைப்போம்?
ஆய் போடி இவளே, வாய்ப்பே இல்லை.
ஆனா இன்னைக்கு முடியாதுதான் சீரியஸா. இப்படிதான் ஒவ்வொரு நாளா கடந்துகிட்டு இருக்கேன் எங்களுக்கு. துணி துவைப்பாங்க, துணி துவைப்பாங்க.
வாய்ப்பே இல்லை. வேணா நாளைக்கு அந்த துணி துவைக்கிறத வேணா புதுசாக ஒரு விளாகாக போடு.
நகரம் உடஞ்சிச்சு.
எனக்கு ஃபுல்லாக ஈரமாக இருக்கு. நான் எனக்கு தெரிஞ்சு எல்லா வேலையும் பார்த்து இப்போ அடுத்த வேலை நான் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இப்போ குளிச்சுட்டு தூங்கினா கொஞ்சம் நிம்மதியாக தான் தூக்கம் வரும்.
இந்த குப்பையெல்லாம் கொண்டு போய் வீசிட்டு வந்துருவோம். வீட்டை பார்க்கவே ஆசையா இருக்கு. ஃபுல்லாவே சுத்தமா பண்ணிட்டோம். இவ்வளோ நீட்டா இருந்தது இல்லை இது வரைக்கும். க்ளீன் பண்ணுவோம், ஆனா இவ்வளோ நீட் இருந்தது இல்லை. இந்த தடவை ஃபுல்லாவே க்ளீன் பண்ணிட்டோம். கிச்சன் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீட்டாக இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
கிச்சன் ஆமா, குப்பையை கொட்டலாம். அஸ்வின் வந்து குப்பையெல்லாம் எடுத்து வீசிட்டு இருக்கோம். குப்பை கொட்டுற இடம் இங்கதான் வீசணும். குப்பை வீசிட்டீங்களா?
எல்லாம் விஷயச்சு.
இப்போ வந்து நம்ம டீ குடிக்க போறோம். டீ குடிக்க போறோம்.
ம்
ரொம்ப டயர்டா இருக்குப்பா, வேலை செஞ்சு செஞ்சு. சூடு கம்மியா?
சூடு இருக்கு.
ஐயோ,
உட்காந்து சாப்பிடுவோம் பொறுமையா. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இருக்கிற டயரை பார்த்தா தெரியும். குளிக்கலாமா?
போய் குளிக்கணும்.
போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிடுவோம்.
குளிச்சுட்டு எங்களுக்கு இன்னும் வேலை இருக்கு. மணி இப்போ 12 ஆச்சு. நாங்கள் எப்பவுமே நைட் எத்தனை மணிக்கு திரும்ப தூங்குறோம்? 3:30 மணிக்கு.
2 3 அவ்வளோதான்.
3, 3:30. இப்போலாம் இப்போ 1 வீக்காக 3:30 மணி.
ஏன்னா நைட்டு தான் வந்து கரெக்டாக ஃப்ரீயாக இருக்கும். அந்த
அதாவது ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும், சுற்றி எல்லாருமே தூங்கிடுவாங்களா. ஸோ அந்த டைமில் டப்பிங் பண்ணுற டைம் அதுக்கெலாம் கரெக்டாக இருக்கும்.
டப்பிங் பண்ணுறதுக்கு கரெக்டான டைம்.
எங்களுக்கு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நெட்டு கொஞ்சம் ஸ்பீடாகவும் கிடைக்கும். ஸோ நிம்மதியாக உட்காந்து பொறுமையாக எடிட் பண்ணிவிட்டு உட்காந்து தூங்குவோம்.
கரெக்டாக 1:30 மணிக்கு உட்காருவோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீடியோலாம் இது பண்ணி 1:30 மணிக்கு வந்தால் ஒரு 2-3 மணி வரைக்கும் எடிட் பண்ணி டப்பிங் பண்ணி முடிப்போம்.
ம்
எப்பவுமே இதான் வேலை.
இது மட்டும்தான், இது ரெகுலராக தொடர்ந்து இதே வேலையாக தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு 2 மணி 3 மணி
ஏன்னா சொல்லப்போனால் இங்கே ஃபுல்லாக வீட்டில் ஆள் இருப்பாங்க, நடந்துட்டு இப்படியே தான் இருப்பாங்க, சவுண்ட் அதிகமாக இருக்கும்,
வண்டி சவுண்டு எல்லாமே கேட்கும். இந்த டைமில் எவ்வளோ அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா. இதுவே பகலாக இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும்.
வாய்ப்பே இல்லை. அதுவும் அடுத்த மாதம்லாம் ஸ்கூல் வேற லீவா, சொல்லவே வேணாம்.
ஆமாம், குழந்தைங்க ஜாலியாக விளையாடிட்டே இருப்பாங்க வெளியே. சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து நாங்கள் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம், முடிஞ்சா வீடு நீட் ஆயிடுச்சு. எங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு இந்த எப்படி சொல்கிறது ஒரு விளாகும் போச்சு.
ஒரு நாள் கழிச்சு நல்லதா ஒரு விளாக் போச்சு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.